பாவம் பத்மா சிறுகதை. ஆசிரியர் ஞானாம்பாள் அவர்கள். பத்மாவுக்கு ஒரே சலிப்பாக இருந்தது. அவள் தன் அப்பா சொன்ன வார்த்தைகளை எண்ணி எண்ணி பார்த்து கொண்டு இருந்தாள். காலையில் வந்த கடிதத்தை படித்துவிட்டு அவளுடைய அப்பா, பத்மா, உன்னுடைய பிடிவாதத்தை எல்லாம் விட்டுவிடு. இவனை விட உயர்ந்த ஒருவன் உனக்கு வரப்போவது இல்லை. MSc pass செய்து இருக்கிறான். டாக்டர் பட்டம் வேறு வாங்கியிருக்கிறான். காசி சர்வகலா சாலையிலே ப்ரொஃபஸராக இருக்கிறான். உனக்கு சம்மதமானால் காசு பணம் சீர் விவகாரமெல்லாம் முடிந்தாற் போலத்தான் என்றார். அப்பா, நம் குடும்பமே வாத்தியார் குடும்பமாக இருக்கிறது. மறுபடியும் வாத்தியார் குடும்பத்திலேயே வாழ்க்கைப்பட நான் விரும்பவில்லை. வேறு எந்த வரனை தாங்கள் சொன்னாலும் என்று இழுத்தாள் பத்மா. பத்மாவுக்கு வாத்தியார் என்றால் இளப்பம் போல இருக்கிறது. நீ இப்படி மீனமேஷம் பார்க்கிறதுக்கு உனக்கு ஒரு வாத்தியார் தான் கணவனாக வாய்க்கப் போகிறான், இது நிச்சயம் என்று அடித்து கூறினான் பத்மாவின் அண்ணா சுந்தரம். அண்ணா, நீ சொல்லுவது இந்த ஜென்மத்தில் ஒன்றும் நிறைவேறப் போவது இல்லை. கல்யாணமே செய்து கொள்ளாமலாவது இருப்பேனே தவிர வாத்தியார் குடும்பத்தில் வாழ்க்கைப்படவே மாட்டேன் என்றாள் பத்மா தீர்மானமாக. பத்மா, அண்ணாவோடு சண்டை பிடிப்பது இருக்கட்டும், நீ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல. உனக்கு அந்த வரனை கல்யாணம் செய்து கொள்ள இஷ்டமா என்றார் பத்மாவின் தந்தை. இப்படி சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுதே பத்மாவின் தாயார் வந்து, சின்னஞ்சிறு பெண்ணிடம் போய் கல்யாணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டால் அவள் என்ன பதில் சொல்லுவாள் என்றாள். பிறகு பத்மாவின் பக்கமாக திரும்பி, ஏண்டி, அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? கை நிறைய சம்பளம் வாங்குகின்றான், அந்தஸ்துள்ள குடும்பம், சீமைக்கு கூட போக போகிறானாம். நீ என்ன டெபுட்டி கலெக்டர் பெண் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாயோ? ஒரு வாத்தியார் பெண்ணுக்கு இதைவிட உசத்தி இடம் கிடைக்குமா? உன் அக்கா நாங்கள் பார்த்து வைத்த பிள்ளையைத்தான் மணந்து கொண்டாள். ஒரு வார்த்தை எதிர்த்து சொல்லவில்லை. உன் அத்திம்பேரும் வாத்தியார்தான், அதற்காக அவர்களுக்கு என்ன குறைச்சல் என்று கண்டித்தாள் பத்மாவின் தாயார். அம்மா, நம் குடும்பமே உபாத்தியாயர் குடும்பம்தான். நம் உடலிலே ஆசிரியர் ரத்தம்தான் ஓடுகிறது. அதுதான் நல்ல தொழில். எழுத்தை அறிவித்தவன் இறைவன் அல்லவா என்ற தன் அம்மாவுக்கு பின்பாட்டு பாடினான் சுந்தரம். பத்மாவுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அம்மா, என்னை குளத்திலோ குட்டையிலோ தள்ளி விடுவதே மேல். எனக்கு பிடிக்காத வரனை கல்யாணம் செய்து கொள் என்று தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கூறிவிட்டு மேலும் பேச்சு தொடராமல் இருப்பதற்காக பத்மா அங்கே இருந்து நகர்ந்து விட்டாள்.
இந்தாருங்கள், நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பத்மாவை துன்புறுத்த வேண்டாம். நான் சாயங்காலம் வந்து சமாதானப்படுத்தி பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு பத்மாவின் தகப்பனார் கோட்டை மாட்டிக்கொண்டு ஒரு கையிலே டர்பனும் இன்னொரு கையிலே ஒரு கட்டு காம்போசிஷன் நோட்டுகளுமாக பள்ளிக்கூடத்துக்கு புறப்பட்டார். அவள் அண்ணா சுந்தரம் அதே ஊரிலே இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு தலைமை ஆசிரியர். கோட்டும் சூட்டும் தரித்து சைக்கிளில் ஏறி பள்ளிக்கூடத்தை நோக்கி பறந்தான். பத்மா நூல் சவுக்கத்தை எடுத்து வைத்து கொண்டு உட்கார்ந்தாள். அவள் மனம் நூல் பின்னுவதில் செல்லாமல் சிந்தனைகளை பின்னுவதில் ஈடுபட்டது. சுந்தரம் சொன்னது போல அவர்கள் குடும்பமே உபாத்தியாயர்கள் குடும்பம். சிநேகிதர்கள் அவளை வாத்தியார் வீட்டு பத்மா என்றே குறிப்பிடுவார்கள். அவள் தந்தை ஒரு BALT, அண்ணா ஒரு தலைமை ஆசிரியர். அவள் சித்தப்பா ஒரு செகண்டரி கிரேட் வாத்தியார். அவள் மாமா ஒரு டுட்டோரியல் காலேஜ் பிரின்சிபால். மாமி அதிலே இங்கிலீஷ் லெக்சரர். பத்மாவின் அத்தங்காள் புருஷன் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியார். இன்னும் நாலைந்து தூரத்து பந்துக்கள் கூட உபாத்தியாயர்களாகத்தான் இருந்தார்கள். பத்மாவின் அக்கா சாவித்திரியின் கணவர் முதலிலே கல்யாணத்தின் போது இராணுவத்தில் இருந்தார். பிறகு அந்த வேலை அவருக்கு பிடிக்காததால் ஆசிரியராகிவிட்டார். பத்மாவின் 8 வயது தம்பி ரகு சாக்கு கட்டியால் கதவுகளில் பாடம் படம் பட்டம் என்று எழுதி, ஏய் பசங்களா படிங்கடா என்று பிரம்பை வைத்து கொண்டு வாத்தியாராக நடிப்பான். அவன் உடலிலும் கூட ஆசிரியர் ரத்தமேதான் ஓடிக்கொண்டு இருந்தது. பத்மா வீட்டில் ஏதாவது விசேஷம் என்று உறவினர்கள் வந்துவிட்டால் போதும், எல்லாம் கல்வி சம்பந்தமான பேச்சாகத்தான் எழும். எங்கள் தலைமை ஆசிரியர் ரொம்ப கர்வி என்பார் ஒருவர். மற்றவர், புது ஜில்லா கல்வி அதிகாரி மிகவும் கெடுபிடி ஆசாமி, அவரிடம் வாத்தியார்கள் எல்லாம் என்ன பாடுபட்டார்கள் தெரியுமா என்பார். இன்னொருவர், தலைமை ஆசிரியர் தமக்கு 2 டியூஷன் பிடித்து கொடுத்ததை பெருமையாக சொல்லிக் கொள்வார். இப்படியே தான் ஏதாவது பள்ளிக்கூட சம்பந்தமாகவே சம்பாஷணைகள் எழும். பத்மாவின் வீட்டிலே எங்கு பார்த்தாலும் காம்போசிஷன் நோட்டுகளும் பள்ளிக்கூட புஸ்தகங்களுமே இறைந்து கிடக்கும். பழக பழக பாலும் புளிக்கும் என்று சொல்லுவார்களே, அதை போல பத்மாவுக்கு பள்ளிக்கூட பேச்சும் வாத்தியார் குறைகளும் கேட்டு கேட்டு அலுத்துவிட்டது. அவளுக்கு வெறுப்பே ஏற்பட்டு விட்டது என்றால் மிகையில்லை. ஆகவேதான் அவளுக்கு தனக்கு வாய்க்கப் போகும் கணவன் வேறு உத்தியோகத்தில் இருப்பவனாக அமையக்கூடாதா என்று தோன்றியது. அந்த வெறுப்பாலேயே அவள் BA pass செய்ததும் வலுவிலே கிடைத்த உபாத்தியாயினி வேலையை கூட ஏற்க மறுத்துவிட்டாள்.
காசிவரன் சிறந்த இடம் என்பதில் சந்தேகமே இல்லையாயினும் எத்தனை உயர்ந்த அந்தஸ்து ஆனாலும் வாத்தியார் வாத்தியார்தானே. மாலையிலே அவள் தன் உறுதியை சொல்லியும் விட்டாள். செல்ல பெண்ணாக வளர்த்து நல்ல அறிவாளி என்று பெருமைப்பட்டு கொண்டிருந்த தந்தை பத்மாவின் உறுதியை கேட்டதும் பிரமாதமாக கோபித்து கொண்டார், குதித்தார், கத்தினார். எல்லாம் நீங்கள் போதித்ததுதானே? நீங்கள் இடம் கொடுத்து வந்ததினால் பத்மா தைரியமாக உங்களை எதிர்த்து பேசிவிட்டாள். செல்லம் கொடுக்காமல் இருந்திருந்தால் இந்த கதி ஏற்பட்டு இருக்குமா என்று அவள் அம்மா குத்தி காட்டினாள். பத்மா கொஞ்சம் கூட கலங்காமல் இருந்தாள். அவள் உறுதியை கண்டு அவள் தகப்பனார் அடங்கிவிட்டார். அவளை வற்புறுத்த அவருக்கு இஷ்டமில்லை, தைரியமும் இல்லை. நல்ல வரன் தட்டி போனதை பற்றி அவருக்கு வருத்தம் தான் இருந்தாலும் பெண்ணென்று பிறந்துவிட்டால் வேறு இடங்களில் வரன் தேடித்தானே ஆக வேண்டும். சீக்கிரமே ஒரு இடம் நிச்சயமாயிற்று. பத்மா யோகசாலிதான். கோபாலன் BA போலீஸிலே உயர்ந்த பதவி வகித்து கொண்டிருந்தான். பணக்கார பெற்றோருக்கு ஒரே பையன், நல்ல அழகன். பத்மாவுக்கும் கோபாலனை பிடித்திருந்தது. கல்யாணம் நடந்தது. பத்மா கணவனுடன் புறப்பட்டாள். ஊர் சேர்ந்த கோபாலனுக்காக மேலிடத்து உத்தரவு காத்து கொண்டிருந்தது. வேலூர் போலீஸ் பள்ளிக்கூடத்துக்கு தலைவராக நியமித்து இருக்கிறோம். 2 நாட்களில் வேலையை ஒப்புக்கொள்ளவும் என்ற உத்தரவை கோபாலன் தன் அருமை மனைவிக்கு காட்டினான். கீழே விழுந்து விடாமல் இருக்க பக்கத்தில் இருந்த நாற்காலியை பிடித்து கொண்ட பத்மா புடவை தலைப்பால் நெற்றி வியர்வையை துடைத்து கொண்டே நீண்ட பெருமூச்சு விட்டாள். பத்மா வேறு என்ன செய்வாள்? பாவம். ஞானாம்பாள் அவர்கள் எழுதிய பாவம் பத்மா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.